Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, சில மந்திர முறைகள் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். பணத்தை கொட்டும் மந்திர மரம். இந்த மந்திர மரம் வெள்ளிக்கிழமை அன்று சுக்கிர ஓரையில் 6 ரூபாய் நாணயங்களை உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலையில் பள்ளம் தோண்டி இந்த 6 நாணயங்களையும் புதைத்து வைக்கவும். நாணயங்களை மஞ்சள் தண்ணீர் பாலில் கழுவி 6 நாணயங்களையும் உங்கள் கையில் வைத்துக்கொண்டு இந்த மந்திரத்தை 48 முறை உச்சரித்த பின் அந்த இடத்தில் புதைக்கவும். தினமும் தண்ணீரில் சிறிது பால் கலந்து 48 முறை மந்திரம் சொல்லி அதன் மேல் ஊற்றி வர வேண்டும். அந்த இடத்தில் பால் தண்ணீரை ஊற்ற ஊற்ற பணம் காய்க்கும், மந்திர மரம் வளரும். மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஓம். இடம் இல்லாதவர்கள் ஒரு மண் தொட்டி ஒன்றை வாங்கி இந்த மந்திர பணமரத்தை வளர்க்கலாம். இதனால் உங்கள் வருமானம் செல்வம் பெருகும், சொத்துக்கள் சேரும், ஏதாவது ஒரு விதத்தில் பெரும் பணம் கிடைக்கும். உங்கள் இடத்தில் பணமழை பொழியும், திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும், லாட்ரி புதையல் யோகம் கிடைக்கும், திடீர் பணக்காரர்கள் ஆகிவிடுவார்கள். அடுத்ததாக வியாபாரம் தொழிலில் அதிக லாபமடைய தாந்திரீக பரிகாரம். வியாழக்கிழமை சூரிய உதயத்திற்கு முன் 7 லட்டு அல்லது மஞ்சள் நிற இனிப்பு பண்டத்தை வாங்கி வீட்டிலுள்ள வியாபாரம் தொழில் செய்யும் நபரை கிழக்கு பார்த்து நிற்க வைத்து 7 முறை உடம்பு மற்றும் தலையை சுற்றி தனியாக வைத்துவிட வேண்டும். பின்பு அடுத்த நாள் சுற்றி போட்ட நபர் சூரிய உதயத்திற்கு முன் அந்த லட்டுக்களை ஏதேனும் வெள்ளை நிற பசுவிற்கு அளித்துவிட்டு திரும்பி பார்க்காமல் வீடு வந்து குளித்துவிட வேண்டும். இதனால் வியாபாரம் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். அடுத்ததாக ஓம் வராகி கிளியும் நமசிவாய. இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வர வராகியின் அருளால் லட்சுமி கடாட்சம் உண்டாகும், செல்வம் சேரும். தீட்டு காலத்தில் உபயோகிக்கக்கூடாது எந்த மந்திரத்தையும். அடுத்ததாக அனுபவிக்க கூடாதவை: சிவன் சொத்து, பங்காளி சொத்து, பிராமணர்கள் சொத்து, பிள்ளை இல்லாதவர் சொத்து, கோவில் சொத்து, கருமிகள் சொத்து ஆகியவற்றை அனுபவித்தால் பல வேதனைகளையும் சோதனைகளையும் அனுபவிக்க நேரிடும். எனவே எக்காரணத்தை கொண்டும் நான் சொன்ன சொத்துக்களை அனுபவிக்கக்கூடாது, அதற்கு பரிகாரமே இல்லையாம். அடுத்ததாக அரளிப்பூ வழிபாடு. நினைத்த காரியம் நிறைவேற சிவபெருமானுக்கு அரளிப்பூவை வைத்து வழிபடலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த பூவால் வழிபாடு செய்யலாம். வெள்ளை அரளி மலரை வைத்து சிவனை வழிபட்டால் மனதுக்கு விருப்பமான மனைவி அமைவார்கள் என்பது நம்பிக்கை.
அடுத்ததாக பணவரவு தரும் நெல்லிக்காய் பரிகாரம். தினமும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் எழுந்து ஒரு நெல்லிக்காயை நம் கையில் வைத்துக்கொண்டு 37 முறை மந்திரத்தை சொல்ல வேண்டும். பிறகு கையில் இருக்கும் நெல்லிக்காயை சாப்பிட்டு விட வேண்டும். மந்திரம்: ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். தினமும் 5 நிமிடம் இந்த வழிபாட்டை செய்ய கண்டிப்பாக பணவரவு தரும். அடுத்ததாக பவளமல்லி வசியம். பவளமல்லி மரத்தை தேவலோகத்திலிருந்து கிருஷ்ண பரமாத்மா பூலோகம் கொண்டு வந்தார் கூறப்படுகிறது. இந்த மரத்தின் அடியில் கிருஷ்ண பரமாத்மா வீற்றிருப்பார் என்றும் இதன் வேர் பகுதியில் ஆஞ்சநேயா வீற்றிருப்பார் என்பது ஐதீகம். பவளமல்லி பூக்கள் இரவில் மலர்ந்து காலை தரையில் கிடைக்கும். கீழே விழுந்த பூக்களை இறைவனுக்கு சூடுவதில் பவளமல்லி மட்டுமே விதிவிலக்கு. இந்த பூக்களை சேகரிக்க அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் ஆரம்பிக்கும் போது ஒரு உபயோகப்படுத்த ஒரு வெள்ளை துணியை மரத்தின் அடியில் விரித்து பிறகு பிரம்ம முகூர்த்தம் முடிந்த பிறகு துணியில் விழுந்த பூக்களை சேகரித்து மாலை கட்டி இறைவனுக்கு சூட உங்கள் வேண்டுதல் விரைவில் நடக்கும். புதன்கிழமையும் திருவோணம் நட்சத்திரம் வரும் நாளில் இந்த மரத்திற்கு பன்னீர் தெளித்து சந்தனம் பூசி தேங்காய் பழம் வைத்து பூஜை செய்து இதை பிரம்ம முகூர்த்தத்தில் தான் செய்ய வேண்டும். ஒரு துணியை விரித்து உட்கார்ந்து கொண்டு அமர்ந்து நாம் செய்த பாவங்களை நீங்க வேண்டும் என்று வேண்டி அப்போது நம் மீது விழும் அந்த பூக்களை சேகரித்து பெருமாள் கோயில் குளத்தில் போட்டுவிட தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்கள் நீங்கும். அடுத்ததாக நெய் விளக்கின் பலன்கள். 36 நெய் விளக்கு ஏற்றினால் சகல தோஷங்களும் நீங்கும். 48 நெய் விளக்கு ஏற்றினால் தொழில் அபிவிருத்தி ஏற்படும் மற்றும் சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும். 108 நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டால் அம்மனின் அருள் கடாட்சம் பெறலாம். 27 நெய் விளக்கு ஏற்றினால் திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிட்டும். அடுத்ததாக நீ செய்த தானமும் தர்மமும், நீ செய்த பாவமும் புண்ணியமும், நீ கொடுத்த மதிப்பும் மரியாதையும், நீ செய்த துரோகம் சூழ்ச்சியும் ஏமாற்றமும் ஒரு நாள் உன்னை தேடி வந்து நீ செய்ததை விட சிறப்பாக பல மடங்கு செய்துவிட்டு போகும். அடுத்ததாக உடலுக்கு வசிய சக்தி கிடைக்க, நினைத்தது நடக்க, வாக்கு பலிக்க, உடலுக்கு வசிய சக்தி கிடைக்க, இறை சக்தி கிடைக்க, 100 வயது வரை நோயில்லாமல் வாழ சித்தர்கள் கண்ட ரகசிய மூலிகை மஞ்சள் கரிசலாங்கண்ணி மூலிகை. உடலை பொன்னிறமாக மாற்றி புத்தியையும் இரத்தத்தையும் தூய்மையாக்குகிறது. 5 வயது முதல் 100 வயது வரை ஆண் பெண் இருவரும் சாப்பிடாமல் பத்தியம் கிடையாது. ஒரு மாதம் தினம் காலை மாலை இதன் இலையை மொத்தம் சாப்பிட்டு வந்தால் வாக்கு சுத்தமாகும். 2 மாதம் சாப்பிட்டால் உடல் நோய் அகன்றுவிடும், போதை பழக்கங்கள் மாறும். 3 மாதம் சாப்பிட்டால் இரத்தம் பிறந்த குழந்தைக்கு இருக்கும் சக்திகள் அனைத்தும் கிடைக்கும். 4 மாதம் சாப்பிட்டால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். 5 மாதம் சாப்பிட்டால் உலகில் அழகானவனாகவும் முகம் வசீகரமாகவும் அறிவாளியாகவும் மாறுவான். ஓராண்டு காலம் சாப்பிடுவன் வாக்கு பலிக்கும். 5 ஆண்டு சாப்பிடுபவன் நோய்கள், மூலம், கல்லீரல், மண்ணீரல், நுரையீரல், சரும நோய் என எல்லா நோய்களுக்கும் நிவர்த்தி கிடைக்கும். அடுத்ததாக மாணவர்கள் தேர்வில் 100க்கு 100 மதிப்பெண் பெற அபார ஞாபக சக்தி பெருக ஒரே ஒரு வரி மந்திரம் பூர்ண சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும். மந்திரம் ஓம் ஐம் சரஸ்வத்யை நமக. ஒரு நாளைக்கு 21 முறை இம்மந்திரத்தை சொன்னால் போதும். அடுத்ததாக வெள்ளருக்கு விநாயகர் மூலிகை ரகசியம். வெள்ளை எருக்கு அரிதான பொருள். புதையல், ரத்தினங்கள், சிலைகள் பதுக்கி வைத்திருக்கும் இடத்தில்தான் வெள்ளருக்கு செடி முளைக்கும் என சங்ககால நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வெள்ளருக்கு விநாயகரை வீட்டில் வைத்து வழிபாடு செய்யும்போது ஏற்பட்ட தடைகளும் தளர்த்துவிடும். வாழ்க்கையில் எதை தொட்டாலும் தோல்வி, துயரம் என்பவர்களுக்கு வெள்ளருக்கு விநாயகரை வழிபாடு செய்தால் தொடர் வெற்றிகளை குவிக்கும். வெள்ளருக்கு விநாயகரை வீட்டில் வைத்து வணங்கினால் புண்ணியம் பெருகும், வீட்டில் செல்வம் பெருகும், பீடைகள் அகலும், மகிழ்ச்சியுடைய மன அமைதியும் உண்டாகும். முழுக்க நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும், செல்வாக்கு உயரும். பணத்தை ஈர்க்கும் சக்தியை கொடுக்கக்கூடிய வல்லமையான வெள்ளருக்கு விநாயகருக்கு மஞ்சள் பூசி பூஜை செய்து வந்தால் செல்வம் பெருகி தன ஆகர்ஷணம் உண்டாகும். வெள்ளருக்கு பட்டையில் திரி எடுத்து விளக்கேற்றினால் வீட்டில் இருக்கும் கெட்ட சக்திகள் அனைத்தும் விலகி ஓடிவிடும். எதிரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கண் திருஷ்டிகள், வாஸ்து தோஷங்கள் இவை அனைத்தும் வெள்ளருக்கு விநாயகரை வைத்து பூஜித்தால் நீங்கிவிடும். வெள்ளருக்கு விநாயகரை வீட்டு பூஜை அறையில் வைத்து வழிபட்டு வந்தால் வீடு முழுவதும் சுபிட்சம் நிறைந்து காணப்படும். வெள்ளருக்கு விநாயகரை பூஜித்தால் நவக்கிரக தோஷத்தில் தாக்கம் குறைவதுடன் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் சித்தி கிடைக்கும். வெள்ளருக்கு விநாயகர் தீய சக்திகளை வீட்டுக்குள் வரவிடாமல் செய்யும் ஆற்றல் கொண்டது. நேர்மறை சிந்தனைகளை உருவாக்கி குடும்ப ஒற்றுமையை உண்டாக்கும். இருவருக்கு அபிஷேகம் செய்யக்கூடாது. அத்தர் புனுகு சவ்வாது சாத்தலாம். வெள்ளருக்கு விநாயகர் சகல நன்மைகளையும் அதிர்ஷ்டத்தையும் தரும். வெள்ளிக்கிழமை அன்று வரும் ராகு காலத்தில் அரைத்த மஞ்சள் கலவையை வெள்ளருக்கு விநாயகருக்கு பூச வேண்டும். அதன் பிறகு அடுத்த வெள்ளிக்கிழமையில் வரும் ராகு காலத்தில் அரைத்த சந்தனத்தை பூசி நிழலில் காய வைக்க வேண்டும். இதனால் வெள்ளருக்கு விநாயகருக்கு இருக்கும் தோஷம் நீங்கும். விநாயகர் சிலையில் இருந்து நல்ல கதிர்வீச்சு வர துவங்கும். இதன் பின் வெள்ளருக்கு விநாயகர் சிலையை வைத்து தினமும் தீபத்தூபம் காட்டி வழிபடலாம்.
அடுத்ததாக காமதேனு அருள் பெறுவதால் என்ன பயன்? மந்திரம் கங் கங் ஊங் தங் நசி தேங். இம்மந்திரத்தை தினமும் 33 முறை அல்லது 66 முறை அல்லது 108 முறை உச்சரித்தால் குழந்தை பாக்கியம், நல்ல மகிழ்ச்சி, பணவரவு, நல்ல மனைவி, நல்ல கணவன் இவ்வாறெல்லாம் அமையும். அடுத்ததாக நல்ல வேலை கிடைக்க மிகவும் சக்தி வாய்ந்த எளிய மந்திரங்கள். கணபதி மந்திரம். ஓம் கீம் ஊம் கணபதே நமக ஸ்வாஹா. கணபதி மந்திரத்தை 11 நாட்களுக்கு குறைந்தது 108 முறை உச்சரிக்கவும். அனுமன் மந்திரம். ஓம் ஸ்ரீ வஜ்ர தேகாய ராம பக்தாய. அனுமன் மந்திரத்தை தினமும் காலையில் 21 நாட்களுக்கு 11 முறை ஜெபிக்கவும். சூரிய மந்திரம். ஓம் கிராம் க்ரீம் க்ரலம் ஹஷ ஷீரிய நமக. சூரிய மந்திரத்தை 41 நாட்கள் 108 முறை ஜெபியுங்கள். அடுத்ததாக பிரிந்த கணவன் மனைவி காதலர்கள் வசியமாகி ஒன்று சேர உப்பு, சர்க்கரை, இனிப்பு பொருட்கள், கிராம்பு இதில் ஏதாவது ஒன்றின் மந்திரத்தில் சொல்லி வசியமாக வேண்டியிருக்கவருக்கு சாப்பிட கொடுக்க அவர்கள் வசியமாவார்கள். ஓம் க்ளீம் மோகினி தேவி வஜ்ரேஸ்வரி காம் மாலினி மம பிரியந்தம் ஆகர்ஷய ஆகர்ஷய ஸ்வாஹா. இந்த மந்திரம் சொல்லி பொது தெய்வங்களுக்கு உரு ஏற்றியதற்கு வடக்கு முகமாக அமர்ந்து சொல்ல வேண்டும். அடுத்ததாக வில்வ இலை வழிபாடு. வில்வ இலையில்லாமல் சிவ வழிபாடு முழுமை பெறாது. புராணங்களின்படி லக்ஷ்மி தேவியின் வலது திருக்கரத்தில் இருந்துதான் வில்வ மரம் உருவாக்கப்பட்டது என கூறப்படுகிறது. சிவ வழிபாட்டில் வில்வ இலைகளை வைத்து பூஜித்தால் எல்லா பாக்கியங்களும் கிடைக்குமாம். பணக்காரனாக்கும் ஜாதிக்காய் வசியம். ஜாதிக்காயை யார் இழைத்து பூசிக்கொண்டாலும் அவர்கள் பொலிவாக மாறிவிடுவார்கள். அழகு கூடும், முக வசீகரத்தை பெருக்கக்கூடிய சக்தி இந்த ஜாதிக்காய்க்கு உண்டு. மஞ்சள் நிற துணியில் 3 ஜாதிக்காய் வைத்து அதில் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து மஞ்சள் நிற நூலால் துணியை மடித்து கட்டி பணம் வைக்கும் இடத்தில் வைக்க எதிர்பாராத பணவரவு வந்து கொண்டே இருக்கும். தங்கத்தை வைத்து முடிச்சு போட்டு வைத்தால் தங்க நகைகள் வீட்டில் சேர்ந்து கொண்டே இருக்கும். வெள்ளி நகைகளை சேர்த்து வைத்தால் வீட்டில் வெள்ளி பொருட்கள் சேர்ந்து கொண்டே இருக்கும்.
தொழில் செய்யும் இடத்தில் வைத்து பாருங்கள், நஷ்டமாக இருக்கும் தொழில் கூட நல்ல லாபத்தை தரும். படிப்படியாக உங்களுடைய தொழில் முன்னேற்றம் உண்டாகும். ஜாதிக்காயை எந்த இடத்தில் எதை நினைத்து நாம் வைக்கிறோமோ அது நமக்கு பல மடங்காக பெருகும். ஜாதிக்காய்க்கு அப்பேற்பட்ட ஒரு வசியத்தன்மை உண்டு. ஜாதிக்காயை வைத்துதான் நான் பணக்காரன் ஆனேன் என்ற ரகசியத்தை மட்டும் யாருக்கும் சொல்லவே கூடாது. அடுத்ததாக சகல சௌபாக்கியத்தையும் அருளும் ஒரு வரி மந்திரம். குரு பார்க்கின் கோடி நன்மை. அப்படியானால் ஒருவருக்கு குருவானவரின் அருள் கிடைத்துவிட்டால் போதும், அவருடைய வாழ்க்கையில் எட்ட முடியாத உயரத்தை எட்டுவார் என்பதில் சந்தேகம் இல்லை. திகம்பர திகம்பர ஸ்ரீபாத வல்லப திகம்பரா என்ற குருவின் இந்த மந்திரத்தை தினமும் நாம் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாளில் குறைந்தது 108 முறையாவது இந்த மந்திரத்தை தியான முறையில் அமர்ந்து ஜெபித்தால் நாம் நினைத்தவை யாவும் நம்மிடம் வந்து சேரும். இந்த மந்திரத்தை ஜெபிக்க ஜெபிக்க நம்முடைய மனம் பக்குவம் அடைந்து பாவங்கள் செய்தவை அறவே தவிர்த்து விடும். புண்ணிய பலன்களும் நன்மைகளும் நம்மை சேர்ந்து வரும். தோஷங்கள் எதுவும் அண்டாது. இதன் மூலம் நாம் நல்லதொரு வாழ்க்கையை செல்வ செழிப்புடன் வாழலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பணம் மலை போல் குவிய தீராத கடனுக்கு தீர வசிய நாணய ரகசியம். வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி அன்று 5 1 ரூபாய் நாணயம், பன்னீர் 100 மல்லி சந்தனம் பவுடர், 2 ஸ்பூன் துளசி இலை, சிறிது செப்பு சொம்பில் பன்னீர் ஊற்றி அதில் சந்தன பவுடர், துளசி இலை 5 நாணயங்களையும் போட்டு பூஜை அறையில் வைத்துவிடவும். மறுநாள் அதிகாலை 4 மணி முதல் 6 வரை அல்லது மாலை 6 மணி முதல் 8 மணிக்குள் விளக்கேற்றி டம்ளரில் உள்ள நாணயங்களை எடுத்து உங்களுடைய வீட்டில் 5 வெவ்வேறு இடங்களில் யார் கண்களுக்கும் படாதவாறு மறைத்து வைத்து விடவும். பின்பு பன்னீரை அரசமர அடியில் ஊற்றிவிடவும். 3 மாதம் வரை இந்த நாணயம் அப்படியே இருக்க வேண்டும். பின்பு அந்த நாணயத்தை எடுத்து கோவில் உண்டியலில் போட்டுவிடவும். இதனால் வீட்டில் அதிக அளவு பணம் சேர்ந்து தீராத கடன்களுக்கு தேரும் நிறைந்த செல்வ செழிப்பு உண்டாகும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.